அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நல்லா படிங்க. வீடியோவில் வந்து எல்லா இலக்கணமும் வரிசையாக நான் போட்டுட்டே வரேன். ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் தான். இப்போ நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்கோம். இதில் இந்த வரிசையில் இன்றைக்கி வினா விடை, வினா விடை வகைகள், பொருள்கோள், இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது 10ஆம் வகுப்பு இலக்கண, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இலக்கணத்தை எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இதில் பாருங்கள், வினா விடை பொருள்கோள் மூணுமே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய இலக்கணம் தான், ஆனால் படிக்க நல்லாயிருக்கும். பாருங்கள், பல்வேறு சூழல்களில் வினாக்கள் வினாவுகிறோம், விடைகள் கூறுகிறோம். மொழியின் வளர்ச்சி என்பது வினவுவதிலும் விடையளிப்பதிலும் கூட இருக்கிறது. அவற்றை பற்றி நன்னூலார் விளக்கியிருக்கிறார். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் பாருங்க, வினா வகை. வினா வகை எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வினா 6, விடை 8, சம்திங் அப்படி தான். பாருங்கள், இங்கே கொடுத்துருப்பாங்களே விடை. ஆமாம், விடை 8, வினா 6, விடை 8. அப்படியே 6ஓட இன்னும் 2 கூட்டிக்கங்க, அவ்வளோதான் விடை. இப்போ ஒவ்வொரு வினா பார்க்கலாம் பாருங்கள். வினா வகை: அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, இன்னொன்று வந்து ஏவல் வினா அப்படின்னுட்டு எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். 6 வகைப்படும் அப்படின்னு கொடுத்துங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அறிவினா அப்படின்னா எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது, நான் இன்னொருத்தவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்குறது தான். எனக்கு தெரிந்த ஒரு விஷயம் மற்றவருக்கு தெரியுமா என்று வினாவுவதுதான் அறிவினா. இல்லை பாருங்க, தான் விடை அறிந்திருந்தும் அந்த விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினாவுதல் தான் அறிவினா. நான் எனக்கு தெரியும், நான் அதை அறிஞ்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சது எனக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு இல்லை என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் கொஷின் கேட்குறேன். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். ஆசிரியருக்கு அந்த கவிதையோட பொருள் தெரியும், அந்த பொருள் மாணவனுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறது. தான் அறிந்த ஒன்றை அறியாத ஒரு மாணவரிடமோ மற்றவரிடமோ கேட்பது அறிவினா. அடுத்து அறியா வினா பாருங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. எனக்கே நான் தெரியலை, அந்த விஷயம் எனக்கு தெரியலை, மற்றவங்களுக்கு அது வந்து தெரியுமா அப்படின்னு, உங்களுக்கு அது அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு நான் கேட்குறது அறியா வினா. பாருங்க, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவுதல். இது எனக்கு தெரியாப்பா, இதை சொல்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா. எனக்கு இப்போ தமிழ் கிராமர் தெரியாது, மேக்ஸில் வந்து மேக்ஸ் சம போட தெரியாது, இதை நீங்கள் சொல்லித்தரீங்களா, எனக்கு தெரியாததை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக வினாவுறது அறியா வினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல்.
அந்த கவிதைக்கு பொருள் அந்த மாணவனுக்கு தெரியாதது, அதனால் ஆசிரியரிடம் கேட்கறது அறியா வினா. தான் அறியாத ஒன்றை பிறரிடம் கேட்டு அறிந்து கொள்வதுதான் என்னது? அறியா வினா. ஐய வினா என்பது எனக்கு இருக்கிற அந்த ஐயத்தை நீக்கி நான் தெளிவு பெறதுக்காக கேட்பது. எனக்கு இருக்க டவுட்டை நான் கேட்டு கிளியர் பண்ணுறதுக்காக கேட்குறதான் ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினாவுதல், அதுதான் ஐய வினா. கொளல் வினா, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவது. இப்போ பாருங்க, ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே போயிட்டு ஜெயகாந்தனோட சிறுகதை புத்தகம் இருக்குதா அப்படின்னு ஒருத்தவங்க கிட்ட நம்ம கேட்குறது, அது என்னது? கொழல் வினா. கொடை வினா பாருங்க, என்ன சொல்கிறாங்க? பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினாவது. கொடை அப்படின்னாவே என்னது? ஒரு பொருளை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கறது. என்னிடம் 2 பாரதிதாசன் புத்தகங்கள் 2 இருக்குது, நீ வேணா ஒன்று வச்சுக்க, ஏன் உனக்கிட்ட ஒன்று இருக்குதா, பாரதிதாசன் கவிதைகள் உனக்கிட்ட இருக்குதா அப்படின்னுட்டு நான் அந்த புத்தகத்தை உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக நான் கேட்குறது, கொடையாக கொடுக்கறதுக்காக நான் கேட்குறது. இப்போ ஜெயகாந்தன் புக்கே வச்சுக்கோங்க. இப்போ என்னிடம் 2 ஜெயகாந்தன் புத்தகம் இருக்குது, ஒன்று நான் வச்சுக்கிறேன், இன்னொன்று உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கொடையாக கொடுப்பதாக கேட்பது. அடுத்து பாருங்கள், ஏவல் வினா. ஒரு செயலை செய் என்று செய்யுமாறு ஏவலா கட்டளையாக சொல்றது எனது ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ போய் கடைக்கு சென்று இதை வாங்கி வருவாயா வருகிறாயா என்று கேட்பது என்னது? ஏவல் வினா. இது செய் அப்படின்னு கட்டளையாக சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது இந்த பாத்திரத்தை கழுவி வை, இந்த வீட்டை கூட்டி வை, புத்தகத்தை எடுத்து படித்து ஹோம்ஒர்க்கை முடிச்சு வை அப்படின்னு நம்ம ஏவலாக கட்டளையாக சொல்கிறதான் ஏவல் வினா. அது நீ செய்வாயா, எழுதுகிறாயா, படிக்கிறாயா அப்படின்னு அது வினாவாக வரும். பாருங்க, இப்போ வினா வந்து 6 வகையான வினாக்களை வந்து நம்ம படித்தாச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க, ஒரு கொஷின் வரும். அடுத்து வினாவுக்கும் விடைக்கும் வந்து நன்னூல் நூற்பா சொல்லுது பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு நன்னூல் சொல்லுது. சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்வ அப்படின்னு விடைக்கு நூற்பா சொல்லுது நன்னூல். அடுத்து பாருங்க, இப்போ இங்கேயே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அறிவினா என்ன, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா, இது எல்லாமே வினாவோட வகைகள் 6ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து விடை பாருங்க, இங்கே இருப்பாங்க. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் விடல், உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 1 by 1 பார்க்கலாம். இப்போ வினா 6 விடை 8 அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் மனப்பாடமாக வச்சுக்கோங்க, இதெல்லாம் நேரடி கொஸ்டினாகவே கேட்பாங்க. வினா எத்தனை, விடை எத்தனை அப்படின்ட்டு.
இப்போ சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் விடை, உற்றது உரைத்தல், உருவது குரல், இனமொழி விடை அப்படின்னுட்டு 8 வகை இருக்குது. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் ஒரு இது கொடுத்துருக்காங்க. முதல் 3 வகையில் நேரடி விடைகளாக இருப்பதால் அவை வெளிப்படை விடைகள் எனவும், அடுத்த 5ம் குறிப்பாக இருப்பதால் அதை குறிப்பு விடைகள் என்றும் அழைக்கப்படுகின்றது. இப்போ பாருங்க, இந்த முதல் சுட்டு, மறை, நேர் இது மூணுமே நேரடியாக வெளிப்படையான விடைகளாக இருக்கிறதாம். இப்போ பாருங்க, சுட்டு விடை, சுட்டி கூறும் விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது எப்படின்னு நான் ஒருத்தர் கேட்குறேன், இந்த கடை எங்கேப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறான் என்ற வினாவிற்கு இந்த பக்கத்தில் உள்ளது என கூறுவது எனது நேரடியாக கேட்குற கேள்வி கேட்குறோம், அதுக்கு அவங்க கரெக்டாக பதில் சொல்கிறாங்க, சும்மா சுட்டி காட்டுறோம். அடுத்து மறை விடை, மறுத்து கூறும் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து சொல்லுதல். நம்ம வீட்டில் டெய்லியும் பிள்ளைங்க பண்ணுறது, ஒரு வேலை ஏதாவது சொன்னோம்னா அதை செய்வேன், நான் செய்ய மாட்டேன் போ அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அது மறை விடை. நேர் விடை அப்படின்னா உடன்பட்டு கூறும் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு நான் போவேன் என்று உடன்பட்டு சொல்லுவது என்னதுன்னா நேர் விடை அப்படிங்கிறாங்க. இந்த முதல் 3 விடைகள் மட்டும் என்ன சொல்கிறாங்க? வெளிப்படை விடைகள் அப்படிங்கிறாங்க. மீதி எல்லாமே, மீதி இருக்கிற 5 என்ன சொல்கிறாங்க? குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், ஏவல் விடை வந்து மாட்டேன் என்பதற்கு மறுப்பதற்கு ஏவுதலாக கூறும் விடை. இதை செய்வாயா என வினாவிய போது நீயே செய் அப்படின்னு நம்மளுக்கு ஏவுறது. நம்ம ஒரு வேலையை இதை செய்கிறியா அப்படின்னு சொன்னால் நீயே செஞ்சிடாத, நீயே செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கட்டளையாக வரும்போது அது என்னது? ஏவல் விடை. அடுத்து வினா எதிர் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. என்னுடன் ஊருக்கு வருகிறாயே என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனோ அப்படின்னா ஒன்றும் வரேன்னு சொல்லணும், இல்லைன்னா வடிவேல் காமெடி மாதிரி ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லை வரலன்னு சொல்லணும். சரிங்களா? எதுவுமே இல்லாமல் 3 காலத்தையும் குறிப்பிடாமல் இவங்க ஒரு புது காலமாக இறந்த காலமாக இருக்கணும், இறந்த காலம் வராது, நிகழ்காலமாக இருக்கணும், இல்லை வர்றேன் நாளைக்கு வர்றேன் அப்படின்னு எதாவது சொல்லணும். வராமல் இருப்பேனோ அப்படின்னா நீ வர்றேங்கிறியா வரலங்கிறியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்போ என்னது? வினாவுக்கு இன்னொரு எதிர் வினாவாக எழுப்புறது வினா எதிர் வினா, வினாதல் விடை. உற்றது உரைத்தல் பாருங்க, என்ன சொல்கிறாங்க? உற்றது உரைத்தல், நீ விளையாட வரவில்லையா அப்படின்னு சொல்கிற வினாவுக்கு கால் வலிக்கிறது, கால் வலிக்கிறது என்று எனக்கு விளையாண்டதுனால கால் வலிக்குது அப்படின்னு நடந்ததை உற்றதை அப்படியே சொல்கிறாங்க. அடுத்து உருவது கூறல் அப்படின்னா நீ விளையாட வரலையா அப்படின்னு கேட்டால் எனக்கு கால் வலிக்கும், நான் விளையாண்டா இனிமேல் நான் விளையாண்டா எனக்கு கால் வலிக்கும்னு இனி நடக்க போகிறத சொல்கிறது. அடுத்து பாருங்கள், இது நம்ம வீட்டில் அன்றாடம் நடக்கக்கூடியதான். இதை எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப கால் வலிக்குது. அவங்க போய் எடுத்துக்கிட்டே வந்திருக்க மாட்டாங்க, ஆனாலும் எந்திரிச்சு போனால் கால் வலிக்கும் அப்படிங்கிறத நடக்க போகிறத முன்னாடியே சொல்கிறது. அடுத்து இன மொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொரு விடையாக அமைதல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை தான் எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது. அந்த வினாவுக்கு இனமான இன்னொரு வினாவை நாம் சரி இன்னொரு விடையை நம்ம சொல்கிறது. அடுத்து பாருங்கள், இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா விடையோட வகைகள் 8 பார்த்தாச்சு. இது அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருள்கோள். இது வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு வந்துடுது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், அதனால் இதை பார்த்துக்கோங்க. பொருள்கோள் அப்படின்னா என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. செய்யுளில் சொற்கள் பொருள்களுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு தான் பொருள்கோள் என்று பெயர். பொருள்கோள் என்ன பண்ணும்? எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். இப்போ என்னென்ன பொருள்கள் பாருங்க. ஆற்று நீர் பொருள்கோள். இப்போ பாருங்க, பொருள்கோள் வந்து 8 வகை சொல்கிறாங்க. ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரநிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கோட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் அப்படின்னு என்னது ஒரு 8 வகையான பொருள்கோள் இருக்குது. இதில் பாருங்க, இவற்றுள் ஆற்று நீர் பொருள்கோள், நிரல்நிறை பொருள்கோள், கொண்டு கோட்டு பொருள்கோள் ஆகியவை பற்றி நம்ம வந்து 9th புக்கில் இருக்கும், சரிங்களா? இதில் மித்த அதோட தொடக்கமாக இதில் மித்ததை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள், அதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னா ஆற்று நீர், ஆற்றுல ஓடுற நீர் எப்படி ஒரே போக்காக போகிறதோ அப்படி தான் அந்த செய்யுளோட அமைப்பும் ஒரே போக்காக இருக்கும். இப்போ சீவக சிந்தாமணி வந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு ஈர்ந்து ஈன்று மேலாளார் செல்வமே போல்தலை நிறுவி நேர்த்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சு காய்த்தவை அப்படின்னு ஒரு சீவக சிந்தாமணி பாட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நெற்பயிர் கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல் கரு கொண்டு பின் கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல் குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போல் வளைந்து காய்ந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நெல் பயிர் அந்த நமக்கு வயலில் பார்த்தோம்னா நெல் பயிர் என்ன பண்ணும், அந்த லைட்டாக மொட்டு விடும். அதுக்கப்புறம் அந்த இலையிலேருந்து அந்த இது வரும். அந்த நெல் தாள்லேருந்து என்ன ஆகும், அந்த நெல் அந்த குருது கருவுற்றுக்க நெல் அந்த கருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வெளியில் வரும். ஒரு 2-3 10 நாள் கழித்து என்ன பண்ணும், பால் பிடிக்கும். அந்த பால் பிடிக்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா, கருவுற்ற பாம்போட வடிவம் போல் இருக்குதான், பச்சை பாம்போட வடிவம் போல். ஏன்னா நெல் பயிர் பச்சை கலர் தானே இருக்கும். அப்போ பச்சை பாம்பின் வடிவம் போல் இருக்கிறது. அப்போ அது கதிரை விட்டு வெளியில் வரும்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பால் என்ன ஆகும், நல்லா பால் பிடிச்சி முத்தி அதுக்குள்ளே அரிசி வச்சுருக்கோம் அந்த நெல்லுக்குள்ளே. அப்போ என்ன பண்ணும், அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் அந்த கதிர் இப்படி தலையை தொங்குன மாதிரி இருக்கும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வளைந்து வணங்குதல் போல வளைந்து காய்ந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பால் முத்தி நம்ம அறுக்க போகிற ஸ்டேஜில் என்ன ஆகும், அது வளைஞ்சு கீழே சாஞ்சு போன மாதிரி இருக்கும். அதை தான் என்ன சொல்கிறாங்க, மக்களோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் நெல் என்னும் எழுவாய் அதன் தொழில்களான இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி என்னும் வினை எச்சங்களை பெற்று காய்ந்தவை என்னும் பயனிலையை கொண்டு பாருங்க. இதை வந்து எல்லாமே என்னவா இருக்குது, வினை எச்சங்களாக கடைசியாக வந்து காய்ந்தவே அப்படின்னுட்டு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்குது. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீர் போக்கினை போல நேராக பொருள் கொள்ளுமாறு அமைந்தால் அது ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். ஆற்று நீர் பொருள்கோளுக்கு நன்னூல் நூற்பா சொல்லிட்டு பாருங்க. மற்றைய நோக்காத அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. இது வந்து நன்னூல் நூற்பா, ஆற்று நீர் பொருள்கோளுக்கான நூற்பா. நெக்ஸ்ட் வந்து நிரல் நிறை பொருள்கோள். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக வரிசையாக அமைஞ்சு வர்றதான் இந்த நிரல் நிறை பொருள்கோள். இது வந்து முறை நிரல் நிரல் பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு முறையாக ஒரு நிரல் நிறை பொருள்கோள் எப்படி இருந்தால் எப்படின்னு பாருங்கள். ஒரு செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொல்லை அல்லது வினைச்சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலையும் அந்த வரிசைப்படி நிறுத்தி பொருள் கொள்ளுதல் நிரல் நிறை. அதாவது வரிசையாக இருக்கணும்.
இல்லை, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுவும். அந்த குறளில் அன்பு அரண், அதாவது இந்த அன்பும் இந்த அரணும் சேருது. இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றிற்கு உரிய விளைவுகளாக அன்பு இருந்தால் நல்ல பண்பு வரும், பயன் இருந்தால் அரண் இருந்தால் நல்ல பயன் வரும் என்று அதை வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி கொள்ளுவது வந்து என்ன அப்படின்னா ஒரு வரிசையாக பொருள்படுத்தி கொள்வது அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுதான் நிரல் நிறை பொருள்கோள் அப்படிங்கிறாங்க. இதுதான் இதில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இக்குறளில் அன்பு அரண் என்ற இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றுக்குரிய விளைவுகளான பண்பு பயன் என்று வரிசைப்படுத்தி உள்ளார். இவற்றை இல்வாழ்க்கையின் பண்பு அன்பு என்றும் அதன் பயன் அரண் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்கும் பண்புக்கும் அறத்துக்கும் பயனும் பயனிலையாக நிரல் நிறையாக நிறுத்தி கொள்வதால் இந்த பாடல் முறை நிறை நிரல் நிறை பொருள்கோள் என அழைக்கப்படுகிறது. சேம் அதே நான் சொன்னதான் டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. எதிரான நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா விலங்கோடு, அதாவது மாற்றி மாற்றி இருக்கும், அதுக்கு எதிர் புதிரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு விலங்கையும் மக்களையும் கம்பேர் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா கல்லாதவர்களை வந்து யாரோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா கல்லாத மக்களை விலங்கோடு ஒப்பிட்டு கூறுறாரு வள்ளுவர். இந்த கீழே பாருங்க, இந்த குறள் முதல் அடியில் விலங்கு மக்கள் என்று எழுவாய்களை வரிசைப்படுத்திவிட்டு அடுத்த அடியில் பயனிலையாக கற்றார் கல்லாதவர் என வரிசைப்படுத்தியுள்ளார். அவற்றை கற்றார் மக்கள் என்றும் கல்லாதவர்கள் ஏனைய விலங்குகள் என்றும் எதிரெதிர் சொல்லாக கொண்டு பொருள் கொள்ள வேண்டும். எனவே இதற்கு எதிர் நிரல் நிறை பொருள்கோள் என்று பெயர். அடுத்து வந்து கொண்டு கோட்டு பொருள்கோள் அப்படின்னா சில வார்த்தைகள் வந்து இதுக்கு வந்து கொண்டு கோட்டு பொருளுக்கு மெயின் வார்த்தை என்ன அப்படின்னா சிதறி கிடக்கிறது. செய்யுள்ள பல அடிகளில் சொற்கள் எப்படி இருக்குமா, சிதறி கிடக்குமா. அதை நாம் தான் என்ன அது பொருள் புரிஞ்சு அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். இப்போ நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே தான் அது. பாருங்க, மயிலைநாதர் உரையில நன்னூலுக்கு நம்ம உரையில் மயிலைநாதர் உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆழத்து மேலே குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. அதாவது ஆலமரத்துக்கு மேலே குவளை மலர் இருக்குமா, ஆலமரம் இருக்குது, அதுக்கு மரத்துக்கு மேலே குவளை மலர் இருக்குமா. குளத்துல வாலிய நெடிய குரங்கு இருக்குமா, நீண்ட வாழை உடைய குரங்கு இருக்குமா. ஆக்சுவலி இது எப்படி வரணும், ஆலமரத்துக்கு மேலே தான் அந்த நீண்ட வாழை உடைய குரங்கு நிற்கிது.
குளத்துக்கு மேலே தான் குவளை மலர் இருக்கும் அப்படின்னு தான் வரணும். அப்போ சிதறி கிடக்கும் வார்த்தைகளை நாம் வந்து ஒழுங்குபடுத்தும்படி இருந்துச்சு அப்படின்னா அவை தான் கொண்டு கோட்டு பொருள்கோள். இந்த இருக்கிற டாப்பிக்லேயே பொருள்கோள் வந்து ரொம்ப நல்லா ஒரு அற்புதமான ஒரு டாபிக். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை 2-3 டைம் நீங்கள் சொல்லி பார்த்தா உங்களுக்கு புரியும். அடுத்து பாருங்கள், சேம் இதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, அந்த டெஃபினேஷன் அதான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த கொண்டு கோட்டு பொருளுக்கு நூற்பா சொல்லியிருக்காங்க பாருங்கள். யாப்பிடி பலவின் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கோட்டே அப்படின்னு நன்னூல் நூற்பா சொல்லுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இந்த மூணுமே இதில் முக்கியமான விடை, வினா இதில் எல்லாமே முக்கியம். இதில் பொருள்கோள் வந்து கண்டிப்பாக ஒரு வினா வரும். இந்த அது எந்த பொருள்கோளாக இருந்தாலும் சரி நல்லா படிச்சுக்கோங்க, அந்த நூற்பா படிச்சுக்கோங்க. ப்ளஸ் இந்த திருக்குறள் கொடுத்துருக்க அந்த பாடலை படிச்சுக்கோங்க. பாடலை படித்து ப்ளஸ் பொருளும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு இதுலேருந்து வர்ற ஒரு வினாவுக்கும் நம்ம கரெக்டாக பதில் சொல்ல முடியும். பாருங்கள், இப்போ பொருள்கோள் பார்த்தாச்சு, விடை பார்த்தாச்சு, வினா பார்த்தாச்சு. இந்த டாபிக், இந்த இலக்கண டாபிக் நமக்கு முடிவு பெற்றுச்சு. நம்ம மற்றொரு ஒரு இலக்கண டாபிக்லேருந்து தலைப்புலேருந்து நம்ம மற்ற இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.